எம்பாட்டன் சாமி வரும்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சக்தி, மாப்பிள்ளை டெய்லி போன் பண்றான் போல.
என்ன வினோத்? அது அவங்க என் குரலை கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதான் நான் பேசுவேன்.
இப்படி சொல்லலாமோ அத? நீ தானே அவன்கிட்ட பேச ஆசைப்பட்டு பேசுற? அதான் எல்லாத்தையும் கேட்டேனே. இவ்வளவு விஷயம் வச்சிருக்கீங்க, பொண்ணுங்களுக்குள்ள இவ்வளவு பேசுவீங்களா நீங்க? அக்கம் பக்கத்துல எல்லாம் பார்க்க மாட்டீங்களா யாராவது இருக்காங்களா என்னன்னு?
யாரும் இல்லைன்னு நினைச்சு பேசிட்டோம். நீ இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது நீங்க வருவீங்கன்னு. தெரிஞ்சிருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்.
அப்ப திவ்யாக்கு
அவ பாத்துருப்பா கள்ளச்சி. சரி அதை விடுங்க. சக்தி, தைரியமா தான் இருக்கியா?
எதுக்கு?
கல்யாணத்தை நிப்பாட்டிடுவான் தான்.
அதான் நீங்களும் இருக்கீங்கல்ல, பிறகு எனக்கு என்ன பயம்? இன்னொன்னு எனக்காக கனடால இருந்து அவங்க வந்திருக்காங்க.
அப்புறம் அப்ப கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம், என் மனசு இன்னும் ஏத்துக்கல.
இப்போ தானே ஏத்துக்கிட்டேன்னு சொன்னேன். உனக்காக அவன் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காமா. நான் உங்களை விட்டுட்டு வர சொல்லல அப்படின்னு சொல்லிடாத. அவன் உனக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
எனக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? அவங்க உங்க கூட இருந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன எதுவும் தெரியாதா?
அப்ப மாப்பிள்ளை பத்தி உனக்கு எல்லாம் தெரியுமோ?
பிறகு எனக்கு தெரியாதாங்க?
அதானம்மா, சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்கியே, இது எங்களுக்கு தெரியாம போச்சே. மாப்பிள்ளைக்கு தெரியுமா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்கேன்னு சொன்னதே அவங்க தானே.
பாரு, சொன்னதே அவன் தானா? அப்புறம் என்ன, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதான்.
அதெல்லாம் வேண்டாம் வினோத், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு.
எதுக்கு டைம் வேணும்?
நானே அவங்க கிட்ட சொல்றேனே, அதனால நீ அவங்க கிட்ட சொல்லிடாதே.
பாப்போம் பாப்போம். என் மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லாம இருப்பனா? அதுவும் அவனோட ரூட் கிளியர் ஆயிட்டுன்னு நான் சொல்லாம இருப்பனா?
அதான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டேனே.
எப்ப சொல்லுவ? சரிம்மா, நீ இவ்வளவு சொல்லிட்ட, அதனால நான் சொல்லல. இருந்தாலும் என் மாப்பிள்ளை எல்லா விஷயத்தையும் என்கிட்ட வந்து சொல்லிடுவான். அதான் மனசு கொஞ்சம் கவ்வுது, அவன்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை மறைக்கணுமான்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ மறைச்சுதான் ஆகணும். உனக்கு உன் மாப்பிள்ளை முக்கியமா இல்ல உன் தங்கச்சி முக்கியமா?
ரெண்டு பேரும் தான் முக்கியம்.
ரெண்டு பேரும் முக்கியம் தான் உனக்கு. இருந்தாலும் நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன், அதனால நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்.
அப்படியே ஆகட்டும் மகாராணி. சரி போமா என்ன? இல்ல நீ இங்க இருந்து டாக்டருக்கு படிச்சுட்டு தான் வர போறியா?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டருக்கு படிச்சிடலாமா?
அப்படித்தானே நீ சொன்ன?
ஆக்சுவலி அது ரொம்ப சிம்பிள் வினோத்.
எது டாக்டருக்கு படிக்கிறது ரொம்ப சிம்பிள்னே?
நான் தான் ஏற்கனவே படிச்சிட்டேனே.
எப்போ எங்க உட்கார்ந்து இருந்தியா அப்பவா?
இல்ல வினோத், எனக்கு இது முன்னாடியே தெரியும். இது சப்பு மேட்ரு.
டாக்டருக்கு படிக்கிறது சப்ப மேட்டரா? நீ சொல்லி தானே எனக்கு தெரியுது.
ஆமா வினோத், அது ரொம்ப சிம்பிள்.
எங்க படிச்சதுல இருந்து ஏதாவது ஒண்ணு எடுத்து விடு பாப்போம்.
இதுக்கு படிக்கணும் போகணும்னு அவசியம் இல்ல. ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன், ஒரே ஒரு டயலாக் மட்டும்தான்.
அப்படி என்ன டைலாகோ? எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, என்னன்னு சொல்லு பாப்போம்.
ஆமா சக்தி, சீக்கிரமா சொல்லு. சரி சரி, எல்லாரும் ரொம்ப ஆர்வப்படுறதுனால நான் சொல்றேன். டாக்டர் ஆகணும்னா இந்த ரெண்டே ஸ்டெப் மட்டும்தான். அதான் சொல்லு. ஃபர்ஸ்ட் முகத்தை இப்படி சோகமா வச்சுக்கணும்.
அப்புறம்
I am very sorry, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனா எங்களால பேஷண்ட்டை காப்பாத்த முடியல. பேஷண்ட்டை காப்பாத்த முடியல. இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கணும். எப்படி?
நீ ஆல்ரெடி டாக்டர் ஆயிட்ட சக்தி, என்னத்த நாலஞ்சு வருஷம் படிச்சுக்கிட்டு சை ஏன் படிப்பான்? என்ன சக்தி?
அம்மா பிறகு இந்த ரெண்டு விஷயத்தை கத்துக்கிட்டு தானே டாக்டர்னு சொல்லிட்டாலே தானே.
I am very sorry, நம்ம வெளியே போயிடலாம்.
நீ போ வினோத், நாங்க வரோம்.
ஒரு முடிவோட தான் இருக்க நீ. சரி நீ படிச்சுட்டு வா.
சரி வினோத்.
அண்ணே மாமா வந்திருக்காங்க. மாமா என்ன மருமகன பிரச்சனை? நீங்க அத்தை கிட்ட கேட்கல மாமா? அவ எங்க மருமகன நியாயமா பேசுதா? அதான் அவகிட்ட கேட்கல. என்ன பிரச்சனையும்? உள்ள வரதுக்கு முன்னாடி கார்த்திகோட அக்காவை பார்த்துட்டு தான் வந்தீங்களா மாமா? ஆமா, அவதான் வெளியே நின்னா. உள்ள ஏன் போகலன்னு கேட்டேன். ரொம்ப கூட்டமா இருக்கு, அதான் உள்ள போகலன்னு விருப்பம் இல்லாம பதில் சொன்னா. ஓஹோ, அப்புறம் திவ்யாவை பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு கல்யாணம் எப்போன்னு கேட்டா. அதான் கல்யாணம் நின்னு போச்சுன்னு ராணி சொன்னா. உடனே அவ சந்தோஷப்பட்டா. அதை நான் பார்த்தேன். எனக்கு அதுக்கப்புறம் நிக்கிறதுக்கே மனசு இல்ல. அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட சொன்னா, கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான், என் தம்பியை தான் நீ மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னான். அந்த நாங்க உள்ள போயிட்டோம். அதான் மாமா, வினோத் வெளியே வந்தாம்ல, நம்ம நிக்கும் போது தானே வெளியே வந்தான். அவன் கிட்டே கேக்கா, கல்யாணம் நின்னு போனது எதுக்கு முதலே சொல்லல, நான் சந்தோஷப்பட்டிருப்போம்லான்னு அவன் கிட்டே சொல்றா. எதுக்கு மருமகனே அவ இப்படி பேசினா? அந்த தம்பிக்கு தான் கல்யாணம் ஆயிட்ட பிறகு என்ன? அதை எங்க மாமா அவ புரிஞ்சுக்கிட்டா? என் தம்பி அவளோட தம்பிக்கு துரோகம் பண்ணிட்டானா, அதனாலதான் அவன் கல்யாணம் நின்னு போச்சான். இது மட்டும் இல்ல, நீ இன்னும் அனுபவிப்ப அப்படின்னு எங்க காதுபட என் தம்பி கிட்ட சொல்றா. அதான் கோவத்துல பேசுனேன். என்ன மன்னிச்சிருங்க மருமகனே, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். அப்படி சொல்லாதீங்க மாமா, இதுக்கு காரணம் நீங்க இல்ல, எல்லாத்துக்கும் காரணமே அவாதான். அவங்க வீட்டுல எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, கார்த்திகை தவிர. கார்த்திகோட அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க, எங்களுக்கு தெரிஞ்சவரை அவங்க நல்லவங்க தான். ஆனா இந்த விஷயத்துல எப்படி அவங்க மறைச்சாங்கன்னு நான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு விட எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சது. இவதான் மாமா காரணமா இருந்திருக்கா. அவங்க என் தம்பி தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவங்க விலகி போயிருந்திருப்பாங்க. ஏன்னா கார்த்திகோட அம்மா வினோத் அவங்களோட புள்ள மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. அதனால கண்டிப்பா அவங்க விலகி போயிருந்திருப்பாங்க. இவதான் ஏதோ பிளே பண்ணிருக்கா. ஏன்னா இவளுக்கு சின்ன வயசுல இருந்தே எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அவளுக்கு பிடிக்காது. இன்னைக்கு இவ இப்படி பேசுனதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா என்ன நடந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. அது அவளுக்கு தெரியல. அதான் அவகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அத்தை வேற குறுக்க வந்துட்டாங்க. அதான் மாமா, அத்தை மேல எனக்கு ஏற்கனவே கோவம் இருந்துச்சு. கல்யாணம் நின்னு போனதுக்காக வீட்டுல பாயசம் செஞ்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை கேட்டு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் மாமா நான் கோவத்துல பேசிட்டேன்.
சரி மருமோனே, நானே வீட்டுல பேசதான் செஞ்சேன். அவ என்னமோ சொன்னதே தான் சொல்றா. திவ்யா ஒண்ணும் சொல்லலையா மாமா? அவ என்ன மருமோனே சொல்லுவா? ஏன் மாமா சொல்லக்கூடாது? அவளுக்கு அவனை பத்தி தெரியும் தானே மாமா? என் தம்பி என்ன முன்னாடி இருந்து இப்படி குடிப்பானா மாமா? எல்லாரும் அவனை குடிக்கிறான்னு சொல்றாங்க, அதுக்கும் அவ ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறா. கல்யாணம் நின்னு போனதுக்கும் ஒண்ணும் சொல்லல. எல்லாத்துக்கும் மேல என் தம்பி தூக்குல தொங்கிட்டு இருந்தானு ரம்யா சொன்னல மாமா. அப்ப கூட இறக்கம் இல்லாம கேட்டுட்டு கல்லா இருந்துட்டால மாமா. எப்படி மாமா அவளால அப்படி இருக்க முடிஞ்சது? என் தம்பி காதலிச்சதானே மாமா? அவ அடிச்சிட்டவனு கோவத்துல இருப்பாளா இருக்கும். எப்படி மாமா எதிரியா இருந்தா கூட தூக்குல தொங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா இறக்கப்படுவாங்க மாமா. அந்த இறக்கம் கூட அவளுக்கு இல்லாம போச்சா மாமா? என் தம்பி அன்னைக்கு ஒரு நாள் பேசுனதுக்கு இன்னும் எவ்வளவு மாமா அவன் கஷ்டப்படுவான்? இன்னும் எவ்வளவு மாமா இறங்கணும்? திவ்யா காணாம போன நாளையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவனை யாராவது கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்காங்க. எல்லாருக்கும் வெளியே இருந்து பார்க்கையில திவ்யா காணாம போனா இப்ப கிடைச்சிட்டா. அவ திரும்பி வந்ததுல எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஆனா என் தம்பி தினம் தினம் படுற வேதனைய நான் கூட இருந்து பாத்துட்டு இருக்கேன் மாமா. அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு மாமா. நாங்க ஒண்ணு பேசினா அவன் ஒண்ணு பேசுறான். நாங்க வருத்தப்பட்டு அவன் சிரிக்கிறான். அவன் எங்க கிட்ட நடிக்கிறான் மாமா. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. அவனுக்கு எப்ப என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியல மாமா. இதெல்லாம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். எல்லாரும் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னு தான் அவனே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினான். ஆனா அவனை யாருமே சும்மா இருக்க விட மாட்டேங்காங்க. எல்லாருமே தேள் மாதிரி கொட்டிட்டே இருக்காங்க மாமா. யாரு என்ன பேசினாலும் எல்லாரும் அவனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்களேன்னு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவன் வேதனை எல்லாத்தையும் மனசுக்குள்ளே அடக்கிட்டு இருக்கான் மாமா. சரி மருமகனே, நீங்க சொல்றதுல எனக்கு புரியுது. தம்பி படுற கஷ்டம் எனக்கு தெரியாதான் செய்யுது. ஆனா என்னால ஒண்ணும் பண்ண முடியல மருமகனே. எங்க வீட்டுல என் பேச்சை எடுபட மாட்டேங்குது. எல்லாமே அவங்களே முடிவு பண்றாங்க. சரி மாமா, அவங்க இஷ்டப்படி அவங்க நடந்துக்கட்டும். திவ்யா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். இதுதான் என் தம்பியோட முடிவு. சரி மருமகனே, தம்பி எங்க? தம்பி எங்க போனா? வினோத் நம்ம வரும்போது பார்த்தோம், அதுக்கப்புறம் நீ பாத்தியா? இல்லையே மச்சான், நான் பாக்கலையே. எங்க போயிருப்பான்? போன் பண்ணுவானே. சரி நான் போன் பண்றேன். மாப்பிள்ளை இங்கதான் எங்கேயாவது இருப்பான். சரி மருமகனே, நான் திவ்யாவை கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தேன். சரி மாமா, நீங்க தம்பிக்கு போன் பண்ணுங்க, எங்க இருக்கான்னு பாருங்க. சரி மாமா, நாங்க பாத்துக்கிட்டோம். அவன் எங்க போயிருப்பான்? இங்கதான் எங்கேயாவது இருப்பான். சரி மருமகனே.
என்ன சக்தி நிக்கணும்னு சொல்லிட்டேன்? அது ஏன்னா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயமோ? திவ்யா நினைச்ச வினோத் வரமாட்டான்னு சொன்னா, ஆனா பாத்தியா கையில தெரிஞ்சு தெரியாமையும் அவன் இங்கதான் இருந்திருக்கான். அவங்க காதல் எப்படி இருக்கு பாத்தியா? நினைச்சாலே அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. நமக்கு தெரியுது, அவளுக்கு புரியலையே. கல்யாணத்தை வேற நிப்பாட்டிட்டான், என்ன செய்ய போறாங்களோ தெரியல. சரி பாப்போம். அப்புறம் சக்தி, என்கிட்ட நீ ரொம்ப பொய் சொல்லியிருக்க பாத்துக்க. திவ்யா அழுது பேசுனதும் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் உன் கூடவே இருந்திருக்கேன், என்கிட்ட நீ சொல்ல மறந்துட்டியே. நீ அழுது கேட்கல கையில? அழுது உன் கதையெல்லாம் சொல்லுன்னு சொன்னாலாமா? வா, நீயாவே தானே சொன்ன. நான் எதுக்கு சொன்னேன்? நம்ம கதை சொன்னாலாவது அவ புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன். ஆனா அவ என்னன்னா உங்க அப்பனுக்கும் பெப்ப உனக்கும் பெப்பன்ட்டு போய்கிட்டு இருக்கா. இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல? நான் அழுதுகிட்டே என் கதையை சொன்னேன், நீ அழுதுகிட்டே உன் கதையை சொன்னேன். ரெண்டு பேரும் அழுது உருண்டு பார்த்தாச்சு. போறதுக்கு வினோத் வேற இங்க இருந்து அழுதுருப்பான். அவ எல்லாத்தையும் பார்த்துட்டும் கேட்டுட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி பாய் சொல்லிட்டு போயிட்டா.
வினோத் எங்க அழுதுருப்பான்? அவன் கூட தானே உட்காந்துருந்தான். இப்ப நம்ம வரும்போது தானே கூட உட்காந்துருந்தான். இல்லைன்னா ஐயா எப்படி உட்காந்துட்டு இருந்திருப்பான்னு நீ நினைக்கிற? அதெல்லாம் அழுதுட்டு தான் இருந்திருப்பான். நம்ம வரமே அழுவை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிச்சு நடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். இந்த ஆம்பளைங்களே இப்படித்தானே, என்ன பொண்ணுங்க முன்னாடி அழுதுட கூடாதான், அவங்களுக்கு கௌரவ குறைச்சலாம். அவன் அவ முன்னாடி அழலன்னு யார் சொன்ன சக்தி? அதெல்லாம் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்த அன்னைக்கு அழுதுகிட்டே தான் அவகிட்ட பேசியிருக்கான். அவன் எங்க மனசு இறங்குனா? என்கிட்ட எல்லாம் கௌதம் ஒரு நாளும் அழுது பேசினது இல்ல. ஓஹோ, அது உனக்கு வருத்தமா இருக்கோ? உங்ககிட்ட பேசிட்டு அழுவாங்களா இருக்கும். அதை தானே சொல்றேன், கௌரவம் தானே தடுக்குது அவங்களுக்குலாம். அவங்க அப்படியா இருக்கும், ஆனா இவன் அப்படி இல்ல. அழுதெல்லாம் பாத்திருக்கான். நமக்கு இன்னைக்கு டாட்டா கட்டின மாதிரி தான் அவனுக்கு அன்னைக்கு டாட்டா கட்டிட்டு போயிருந்திருக்கா. திவ்யா நம்மள மாதிரி எல்லாம் இல்ல, பிடிவாதம் ரொம்ப இருக்கு அவளுக்கு. நம்மளும் அவளை மாத்த முடியாது, அவளா மாறினாதான் உண்டு. அதனாலதானே அந்த முயற்சி அவனே கைவிட்டுட்டே இருக்கான். ஆனா அவ ஒரு விஷயம் சொன்னா, அவ மனசுல எவ்வளவு பாரமா இருந்திருந்தா அவ இந்த விஷயத்தை பத்தி கேட்டதை அவ சொல்லியிருந்திருப்பா. அவ வீட்டுல யார் கேப்பா கையில? அவங்க அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, அவ தங்கச்சி கிட்டயும் சொல்ல முடியாது. என்ன அவளுக்கு வயசு பத்தாது, அவ அக்கா கிட்டயும் சொல்ல முடியாது. என்ன வினோத் அவளோட அக்காவுக்கு பிடிக்காது. ஆனா நம்ம அப்படி இல்ல கையில, நமக்கு ரெண்டு பேருமே வேணும். அதனால யாருக்குமே பாதகம் இல்லாம தான் பேசுவோம். அதான் நம்ம கிட்ட சொல்லியிருக்கா. இதை அவ அன்னைக்கு கேட்டிருந்தாலும் சொல்லியிருப்பா போல. அவளெல்லாம் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்திருக்கா. ஆமா சக்தி, இல்லன்னா சாமானியத்துல சொல்லக்கூடிய ஆளாவா மனசுக்குள்ள இந்த விஷயத்தை வச்சிருந்திருக்கா. அவளை ரொம்ப பாடப்படுத்தி இருந்திருக்கு. பொதுவாக வினோத்தோட நினைப்பு அவளை போட்டு கஷ்டப்படுத்ததான் செய்து. வினோத் அதை சொல்றான், அவ பொம்பளைங்கிறதுனால அவளால சொல்ல முடியல, மனசுக்குள்ளே வச்சிருக்கா. பாப்போம் சொல்றாளான்னு பாப்போம். சரி கையில, நம்மள தேடிட்டு வந்துட போறாங்க. யார் வருவா? கௌதமா? ஆமா, வந்துட வந்துட போறாங்க, வா போவோம். அதெல்லாம் தேடிட்டு தான் இருப்பாங்க, வா. அந்த டாக்டர் உன்கிட்ட பேசும்போது அவங்களோட முகத்தை பார்க்கணுமே. நானும் தான் பார்த்தேன். அது சரி, கவனம் ஃபுல்லா அங்கதான் இருக்கு போல. பிறகு இருக்காதாங்க. சரிம்மா, நம்ம போவோம்.
எங்கடா போனேன்? நான் எங்க போனேன்? அங்கதானே உட்காந்துருந்தேன். போன் அடிச்சு எடுக்கல, சைலண்ட்ல போட்டிருந்தேனே. ஏன்? சும்மாதான். உங்களுக்குலாம் என்னாச்சு? மூஞ்சியா மாறி போயிருக்கு. என்ன வினோத், எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? என்னென்ன சொல்றீங்க? எதுவும் எனக்கு புரியலையே. உனக்கு வாய் இல்லையாடா? ஏன் அப்படி கேக்குறீங்க? காயத்ரி ஒண்ணு பேசுறா, நீ பாட்டு கேட்டுட்டு போய்கிட்டே இருக்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும்? நீ திருப்பி பேச முடியாதோ உன்னால? திவ்யாக்கு எங்களுக்கு கார்த்திக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ ரிட்டர்ன் குரல் குடுக்கறல்ல, உனக்கு ஒண்ணுன்னா ஏன்டா கேட்டுட்டு போற? கார்த்திக்காகனே. டேய் என்னடா பேசுற? கார்த்திக்காக திவ்யாக்காக எங்களுக்காகன்னு எங்களுக்காகவே தான் வாழ்ற. நீ எப்படா வாழ்வ? எனக்காக நான் ஏற்கனவே வாழ்ந்துட்டேனே, இப்ப நான் உங்களுக்காக தான் வாழ்றேன். எனக்கு இன்னும் என்ன இருக்கு? அவங்க பேசுற பேசிட்டு போறாங்க, அக்கா தானே. உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல வினோத். இப்ப எதுவும் சொல்ல வேண்டானே, கார்த்திக் வந்துட போறான். கேட்டா மனசு கஷ்டப்படுவான். அப்ப ஒண்ணு பேசும்போது எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்காதாடா? கஷ்டமா தான் இருக்கும். என்ன பண்ண? எனக்கு கேட்டு கேட்டு பழகி போச்சு. ஆனா நாங்க இன்னும் பழகலையே மாப்ள. பழகிக்கிங்க. இதோட முடிஞ்சு போச்சா என்ன? இன்னும்ல இருக்கு. ஏன் மாப்ள நீ இப்படி இருக்க? சரி அதெல்லாம் விடுங்க.
என்ன மாமா, திவ்யா கயல் சக்தி கூட இருக்கா மாமா? சரி தம்பி, நீங்க எங்க போறிய? நான் வினோத்தை தான் பார்க்க போறேன். சரி தம்பி, அப்புறம் எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாமா. நானும் அதை தான் சொல்ல வந்தேன். சரி மாமா, நீங்க பேசுங்க. சரி தம்பி, என்னை மன்னிச்சிருங்க. திவ்யா எல்லா விஷயத்தையும் சொன்னா, எல்லாத்துக்கும் காரணமே நான் தான். நான் தான் அவசரப்பட்டுட்டேன். ஏன் மாமா நீங்க அப்படி சொல்றீங்க? நான் தான் அவசரப்பட்டுட்டேன். நான் புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைச்சதுன்னு அவ என்கிட்ட சொன்னா. நான் தான் அதை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். அவ சொன்னதும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. அதான் நான் அப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன். அதனால இதுக்கு காரணம் நீங்க இல்ல மாமா, நான் தான். நான் தான் பொறுமையா இருந்திருக்கணும். என்னால முடியல, அதனால நான் அப்படி செஞ்சுட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா. மன்னிப்பு நான் கேட்கணும் தம்பி. என் பிள்ளைதான் உங்க வாழ்க்கையை இப்படி புரட்டி போட்டுட்டா. இப்போ அவளோட வாழ்க்கையும் அவ புரட்டி போட்டுட்டாள மாமா. எனக்கு தெரியும் மாமா வினோத்தை பத்தி. அதனாலதான் அவன் கிட்ட இருந்து நான் மறைஞ்சிருந்தேன். எனக்கு தெரியும் அவன் என் மேல கண்மூடித்தனமான பாசம் வச்சிருக்கான். அதனால அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அன்னைக்கு அவன்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லும் போது கூட இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு கேட்காதுன்னு அவன் கிட்ட நான் சொன்னேன். அவனும் கேட்காம தான் இருந்தான். திவ்யா தான் மனசு கேட்காம சொல்லிட்டா. நான் அந்த இடத்துல நின்றுக்கணும், தப்பு பண்ணிட்டேன். அப்பா போன் பண்ணாங்களேன்னு நான் போயிட்டேன். அதான் நான் போவையும் கோவத்துல அவன் அவளை அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் என்னென்னலாமோ நடந்து போச்சு. என் பிள்ளை மேல தப்பு இருக்கு தம்பி. அதனால அவ அடிச்சது சரிதான்னு அவளுக்கே தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா அவ ஏதோ பேசியிருக்காவ, அதனாலதான் அவ தப்பான முடிவு எடுக்கணும்னு போயிருந்திருக்கா. அதுவும் எனக்கு தெரியும் தம்பி. மாமா அவன் ரொம்ப நல்லவன் மாமா. என்ன விட அவன் ரொம்ப நல்லவன். திவ்யா மேலதான் பாசம் வச்சிருக்கணும். ஆனா அவன் சின்ன வயசுல இருந்து என் மேல கண்மூடித்தனமா பாசம் வச்சுட்டான். அது திவ்யாவுக்கு தெரியாது. அதனாலதான் அவன் அன்னைக்கு உண்மையை சொல்லிட்டா. இல்லைன்னா அவன் அன்னைக்கு சொல்லிருக்க மாட்டா. அவ அவளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் மாமா. ஆரம்பத்துல இருந்து அவன் அவளுக்காக கஷ்டப்பட்டிருக்கான். இன்னும் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் மாமா. நீங்க நினைப்பீங்க அவன் தான் கல்யாணம் பண்ணி பாட்டிட்டானே, வேற எப்படி இந்த கல்யாணம் நடக்கும் நீங்க நினைப்பீங்க. ஏதாவது பண்ணி என் ஃப்ரெண்டோட திவ்யாவை சேர்த்து வச்சிருக்க மாமா. நான் தான் உங்களுக்கு பிரச்சனைனா நான் அவனை விட்டுட்டு விலகி போயிருக்கேன் மாமா. ஆனா எப்படியாவது வினோத்தோட திவ்யாவை சேர்த்து வச்சிருங்க. அவ இல்லாம அவனால இருக்க முடியாது மாமா. எல்லாரும் அவனை குடிக்காரன்னு சொல்றாங்க. திவ்யா கூட இருந்த நினைவுகளை மறக்க முடியாம தான் அவன் குடிக்கிறான். எப்பவும் அவன் கூட பேசியிருந்திருக்கா. இப்ப பேசலன்னு உடனே அவனால தாங்கிக்க முடியல மாமா. அப்ப அவன் கூட இருந்தான்னா அவன் குடிக்க மாட்டான் மாமா. எனக்கும் புரியுது தம்பி. என்னால என்ன தம்பி பண்ண முடியும்? அவகிட்ட பேசி பாருங்க மாமா. நான் அவனை விட்டுட்டு விலகி போயிருந்தேன்னு அவகிட்ட சொல்லுங்க மாமா. சரி தம்பி. எப்படியாவது அவ மனசை மாத்தி வினோத்தோட சேர்த்து வச்சிருங்க மாமா. சரி தம்பி. அவன் நல்லா இருக்கணும் மாமா. அவன் எனக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டான். அவிய குணத்துக்கு அவிய நல்லா இருப்பாவ தம்பி. அப்ப கூட உங்க வாயில இருந்து திவ்யா கூட அவன் நல்லா இருப்பான்னு சொல்ல வரலையா மாமா உங்களுக்கு? என் கையில என்ன இருக்கு தம்பி? என் பொண்ணு தான் முடிவெடுக்கணும். அவ வினோத்தை பத்தி ஏதாவது பேசினாலா மாமா? கல்யாணம் நின்னு போனதை பத்தி ஏதாவது சொன்னாலா? அவ ஒண்ணுமே பேசல தம்பி. தம்பி பேர் எடுத்ததுமே நான் கிளம்புறேன் அப்படின்னு தான் சொல்லுவா. நீங்க அன்னைக்கு கவனிச்சே தானே, உங்க மனைவி அன்னைக்கு வினோத் அண்ணன் பேர் எடுக்கும் போதே நான் போயிட்டு வரேன்னு தானே சொன்னா. அப்படிதான் தம்பி என்கிட்டயே பேசுவா. என் கையில எதுவும் இல்ல தம்பி. எப்படியாவது நான் முயற்சி பண்றேன் தம்பி. சரி மாமா, நான் திவ்யாவை கூட்டிட்டு கிளம்புறேன். சரி மாமா.
வினோத் சொல்லு ராமகிருஷ்ணா. அண்ணே சொல்லு ராமகிருஷ்ணா. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒண்ணு கேட்கணும். என்கிட்ட என்ன இருக்கு தர்றதுக்கு நீ என்ன கேட்க போற? சொல்ற வினோத். இது மட்டும் ஹாஸ்பிட்டல்ல இல்லாம இருந்துச்சுன்னா உங்க ரெண்டு பேரோட கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்பேன். ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நீ என்ன செஞ்ச? திவ்யா காணாம போயிட்டான உடனே உன்கிட்ட நான் என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சிட்டேன். அண்ணன் முன்னாடி அடிச்சிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கண்ணே, என்ன மன்னிச்சிரு வினோத். ஏன் மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு? உரிமையில தானே அடிச்ச? எனக்கு அண்ணன் நினைச்சு தானே நீ அடிச்ச? என்ன மன்னிச்சிரு வினோத். நீ இப்படி நினைச்சிருக்க, ஆனா நான் அந்த நேரத்துல திவ்யா மட்டும் தானே நினைச்சேன். அவ காணலங்கிறது தானே நினைச்சேன். உன்னை நான் நினைக்காம விட்டுட்டேன் வினோத். அதுக்கே அழுற? என்ன இருந்தாலும் அவ தானே முத உரிமை, நான் அதுக்கப்புறம் தானே. என்ன நடந்துச்சுனே தெரியாம அடிச்சிட்டோம்ல, அப்ப அது தப்பு தானே? முன்னாடி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும், நான் தான் கேட்காம விட்டுட்டேன். கையில இருந்தா கூட அதனாலதான் என்னால சொல்ல முடியல. அதெல்லாம் இருக்கட்டும் ராமகிருஷ்ணா, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் தான் புருஷன் இன்னொருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கறத அவங்களால தாங்கிக்க முடியாது. இது நீ இன்னைக்கு இல்ல, நான் அன்னைக்கே கவனிச்சேன். கோயில வச்சு நீ திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது அவ முகமே வாடி போச்சு. எனக்கு தெரியும் ராமகிருஷ்ணா, ஆனா நீ மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாம், அவசியம் இல்ல. நான் தப்பா நினைக்கவும் இல்ல. உன் மனசு பெருசுதான், ஆனா தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும் தானே. அதான் இப்ப கேட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. சரி ராமகிருஷ்ணா இருக்கட்டும், அழாத. சரிண்ணே. கார்த்திக் வரானே. என்னாச்சு, எல்லாரும் வெளியே நின்னுட்டீங்க, உள்ள வரவே இல்ல? பொம்பளைங்களா இருந்தாங்க, அதான் எங்களுக்கு என்ன உள்ள வேலை, அதான் வந்துட்டோம். அப்ப நான் என்னையும் கூட்டிட்டு வரணும்னு உங்களுக்கு எல்லாம் தோணல? அது எப்படி நாங்க உன்னை கூட்டிட்டு வருவோம்? இன்னைக்கு நீ மாப்பிள்ளையாச்சே. நான் பழைய மாப்பிள்ளை தானே, தங்கச்சிக்கு நீ இன்னைக்கு புது மாப்பிள்ளல? இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தமோ? வெக்கமா இருக்காதா பின்னே? ரொம்ப தான் என்ன கலாய்க்கிறீங்க நீங்க எல்லாம். அதுக்கு தானே நாங்க உங்க கூடவே இருக்கோம். அது சரி. அண்ணே உங்களுக்கு என்னன்னாச்சு? எனக்கு என்னாச்சு, நான் நல்லாதான் இருக்கேன். முகம் வாடி போயிருந்துச்சு, என்னன்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல கார்த்திக், நான் ஒண்ணு யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்களோ? அப்பா வரேன்னு சொன்னாங்க, அதான் இன்னும் வரலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஓஹோ அப்படியா? சந்தியாவும் ரம்யா அண்ணியே கேட்டாங்க, அதான் அவங்க வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரிண்ணே. சரி அப்ப நாங்க கிளம்புறோம் கார்த்திக். கிளம்புறீங்களா? ஆமா கார்த்திக், துணி எடுக்க போகணும். சரி ராமகிருஷ்ணா. சக்தி கையில எங்க தெரியல, போன் பண்ணி கேட்கணும் எங்க இருக்காங்கன்னு. திவ்யா கூட ஒண்ணு போனாங்களே, அவங்க அங்கதான் நிக்காங்க. திவ்யாவுமா? எனக்கு தெரியாது ராமகிருஷ்ணா, ஆனா அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் நிக்காங்க. சரி வினோத், நான் கூட்டிட்டு போறேன். சரி ராமகிருஷ்ணா. கௌதம் வாரியாடா, துணி எடுக்க போறோம். சக்தியும் வாரா? நான் தான் பாத்துட்டேனே, நீ போ, பத்திரமா கூட்டிட்டு போ. ஏன் மாப்ள நீ போ. இருக்கட்டும் மாப்ள, நாங்க போனாலும் மறைஞ்சு நின்னு தான் பாக்கணும், வேற எதுக்கு? அது சரி. சரி நான் கிளம்புறேன். சரி ராமகிருஷ்ணா, பாத்து கூட்டிட்டு போ. சரி கௌதம்.
எங்க ஒருத்தன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அங்க போய் நின்னாலும் மறைச்சு தானே நிக்கணும். இல்ல என் கையை கோத்துட்டு வர போறாளா? வருவா மாப்பிள. நீ இப்படிதான் சொல்லுத, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. நடக்கும் நடக்கும். நீ அன்னைக்கு என்ன சொன்ன? என்ன சொன்ன? சக்தி வருவா, ஒரு ரூட்டை நான் கிளியர் பண்ணி விடுறேன்னு சொன்னதானே? என்ன பண்ண மாப்பிள, சொன்ன மாதிரி நடக்கையா செய்து? நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. நீ சொன்னதை செய்யல, எனக்கு ரொம்ப வருத்தம் பாத்துக்க. நீ எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போ, ஆனா பின்னாடி எனக்கு நன்றி சொல்லுவ. பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கு, அப்படிதான் நினைச்சுக்கோ. ஏன் சரி போ, உன் வாயில இருந்து ஏதாவது வாங்க முடியுமா? நீ ஏன் சொன்னதா உண்டு. உன்ன மாதிரி எதுனாலும் உடனுக்குடனே என்னால சொல்ல முடியல மாப்பிள. அப்ப ஏதோ இருக்குன்னு உன்கிட்ட. ஆமா மாப்பிள, திவ்யாவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது நம்ம எவ்வளவு சீக்கிரட்டா பண்ணிட்டு இருந்தோம். எங்க அப்பா கேட்டதுக்கே நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டான். தைரியமா எங்க அப்பா கிட்ட சொல்றான், அந்த விஷயம் நல்லபடியா முடியட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்றேன்னு. பிறகு பிறகு என்ன, திவ்யாவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தானே சொன்னேன். ஓஹோ, மாப்பிள்ளை இப்படி எல்லாம் கொத்துட்டு இருக்கானா எல்லாரையும்? சீக்கிரட்டா பண்ணணும்னா இப்படிதான் மாப்பிள்ளை இருக்கணும். நான் ஒண்ணு மாதிரி கிடையாது மாப்பிள்ளை. தெரியும் மாப்பிள்ளை, நீ அட்வான்ஸ் தான். எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. சரி நான் கிளம்புறேன். சரியா? கிளம்புறீங்களானே? சரிண்ணே. அப்புறம் கார்த்திக், நானும் கிளம்புறேன்டா. கிளம்புறியா? சரி வினோத், தங்கச்சி பாத்துக்க. சரிடா. நான் இருக்கணும் தான், ஆனா என்னால இங்க இருக்க முடியல, அதனாலதான் வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன். என்ன தப்பா எடுத்துக்காத கார்த்திக். சரி வினோத், ஆனா தயவு செஞ்சு குடிக்காதடா. சரி கார்த்திக், நான் ட்ரை பண்றேன். வாங்கனே போவோம். சரி வினோத். மாப்பிள்ளை நாங்க கிளம்புறோம். சரி மாப்பிள்ளை. வினோத் ரொம்ப மனசு கஷ்டப்பட போய் தான் போறேன்னு சொல்லிட்டான். ஆமா கார்த்திக், என்னால அவன் கூட இருக்க முடியாம போச்சு. நான் உள்ளே இருந்துட்டேன், அதனாலதான் உனக்கு எதுவுமே தெரியாம போச்சு கார்த்திக். ஏன்டா திவ்யா எதுவும் சொல்லிட்டாளா என்ன? திவ்யால எதுவும் சொல்லல. இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதை உன்கிட்ட சொல்லக்கூடாதுதான், ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியல. அப்புறம் இதை உன்கிட்ட சொன்னா நீ எப்படி எடுத்துப்பன்னு எனக்கு தெரியல. ஏன்டா அப்படி என்னாச்சு? சொல்றேன்டா, அவன் மனசு கஷ்டப்படுறதுக்கு காரணம் திவ்யா இல்ல. பிறகு வேற யாருடா? உன்னோட அக்கா தான். அவ என்னடா சொன்னா? நீ அன்னைக்கு சொன்ன உங்க அக்கா அன்னைக்கு அவங்க கிட்ட உரண்டு எடுத்தாங்கன்னு, அதுதான் இன்னைக்கும் நடந்துச்சு. என்னடா சொன்னா? மாப்பிள்ளை ஏற்கனவே ரூம்ல இருக்க முடியாம மனசு கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்தான். மாப்பிள்ளை இன்னும் கஷ்டப்படுத்துற மாதிரி அக்கா நடந்துக்கிட்டாங்க. அவ பேசிப்பான்னு எனக்கு தெரியும். என்ன பேசினா? திவ்யா வந்தது கல்யாணம் எப்போன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பெரியம்மா கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. கல்யாணம் நின்னு போனதுல சந்தோஷப்பட்டாளா? ஆமா கார்த்திக், அதை நேரடியா மாப்பிள்ளை கிட்டே சொல்லிட்டாங்க. நாங்களும் அவங்க வரவும் பின்னாடியே வந்துட்டோம். அவங்க நாங்க நிக்கிறத கவனிக்கல. எங்களை கவனிக்காம மாப்பிள்ளை கிட்ட சொல்லக்கூடாததெல்லாம் சொன்னாங்க. என் தம்பிக்கு துரோகம் பண்ண போய் தான் உன் கல்யாணம் நின்னு போச்சு. உன் கல்யாணம் நின்னு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் உனக்கு பத்தாது, நீ இன்னும் அனுபவிப்ப அப்படின்னு சொன்னாங்க. இப்படி நம்ம சொன்னா? ஆமா கார்த்திக், அது கேட்டுட்டு அவன் கொஞ்ச நேரம் கூட நிக்கல, உடனே சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அது கேட்டுட்டு அவன் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருப்பான். அதான் கார்த்திக், மச்சானுக்கு கோவம் தாங்க முடியல. அதான் அக்காவை பேசிட்டாங்க. அவளை அடிக்கலையாடா?
அது எப்படிடா அடிக்க முடியும்? அக்காடா, என் அக்காங்கிறதுக்காக அடிக்க விட்டுட்டாங்க அப்படித்தானடா? நான் நின்று இருந்தோம்னா அவளை நான் அடிச்சிருப்பேனடா. என் நண்பனை பேசுறதுக்கு அவளுக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? என்ன மாதிரி தானே அவ அவனையும் நினைச்சிருந்திருக்கணும். கொஞ்சம் கூட யோசிக்கல. இன்னும் அனுபவிப்பான்னு சொல்லியிருந்திருக்கா. அவன் கொஞ்சமா வாடா அனுபவிச்சிருக்கான், இன்னும் அவன் அனுபவிக்கணும். இவ்வளத்தையும் தாங்கிக்கிட்டாடா அவன் இவ்வளவு நேரம் நின்னான். அவன் அப்ப போனவன் நீ வரதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அவன் வந்தான். அப்ப அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அவனால இருக்க முடியாம தானே அவன் போனான். இவ்வளவு நேரம் அவங்க ரெண்டு பேரும் எனக்காக நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் நின்றுப்பாங்க. எனக்காக ஏன்டா பார்த்தாங்க? அடிச்சிருக்க வேண்டியதானடா. மச்சான் கிட்டே நேரடியா சொல்லதான் செஞ்சாங்க அக்கா. உன் தம்பி கல்யாணம் நின்னு போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதனால நானும் போய் பாயசம் செஞ்சு சாப்பிட போறேன்னு சொன்னாங்க. போததுக்கு பெரியம்மா வேற மச்சான் கிட்ட சண்டை போட்டுட்டு தான் போனாங்க. மனசாட்சியே இல்லாம பேசுறாங்க கார்த்திக். அவன் இன்னும் எவ்வளவு கஷ்டப்பட போறான்னு தெரியல. அவன் நம்ம எல்லாருக்காகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றான். ஆனா நம்மளால அவனுக்கு எதுவுமே செய்ய முடியல கார்த்திக். ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக தானே என் அக்காவை எதுவும் சொல்லாம இருந்துட்டான். அப்பல சரி நான் பாத்துக்கிட்டேன். சரி கார்த்திக், கோவப்படாத. நீ கோவப்படுவேன்னு தெரிஞ்சுதான் மாப்பிள்ள உனக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சான். எனக்கு எப்படி தெரியாம போவோம்? எப்படி நானும் தெரிஞ்சுதான் செய்யும். நான் அவளை பாத்துக்கிட்டேன். சரி கார்த்திக், கோவப்படாத, பொறுமையாயிரு. மாப்பிளைக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவான். சரி கௌதம், நான் பொறுமையா இருக்கேன். அப்ப நான் கிளம்புறேன் கார்த்திக். சரி கௌதம், தங்கச்சி பாத்துக்க. சரிடா. காயத்ரி, உனக்கு இருக்கு கச்சேரி.